இந்துக்களுக்கு எதிராக பேசி வரும் ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்திற்குள் பூட்டி வைத்து அறைய வேண்டும் என்று கர்நாடக பாஜக எம்எல்ஏ பாரத் ஷெட்டி பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அண்மையில் மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது முதல் உரையை ஆற்றிய மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, சதா சர்வகாலமும் வன்முறையிலும் வெறுப்பிலும் ஈடுபட்டு வருபவர்கள் தங்களை இந்துக்கள் என்று கூறிக்கொள்வதாக பாஜகவினரை விமர்சித்திருந்தார். பாஜகவினரோ ஆர் எஸ் எஸ் அமைப்பு மட்டுமே ஒட்டுமொத்த இந்துக்களின் அடையாளம் இல்லை என்றும் உண்மையான இந்து தர்மத்தை பாஜகவினர் பின்பற்றவில்லை என்றும் கூறியிருந்தார். ராகுல் காந்தியின் கருத்துக்கு தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்நிலையில் இந்துக்களுக்கு எதிரான கருத்துக்களை பேசிய ராகுல் காந்தியை நாடாளுமன்றத்தில் அடைத்து கன்னத்தில் அறைய வேண்டும் என்று மங்களூர் வடக்கு தொகுதி பாஜக எம்எல்ஏ பாரத் ஷெட்டி தெரிவித்திருந்தார். சிவனின் படத்தை வைத்து பேசிய ராகுல் காந்திக்கு சிவனுக்கு மூன்றாவது ஒரு கண் உள்ளது தெரியாது போல என்றும் மூன்றாவது கண்ணை திறந்தால் ராகுல் சாம்பலாவார் என்றும் சர்ச்சை கருத்தை தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.